வணக்கம், நான் உங்கள் ஓவியர் மிகிரன். ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் happy new year தானுங்க. லைஃப்பில் சந்தோஷத்தை மேல மேல கூட்டுங்க. சிலருக்கு சில நேரம் வச்சு செய்யும் காலங்க, பார்த்து கால வச்சா பக்காவாக மாறுங்க. ஃபீலிங் பண்ணிக்கிட்டு பீஸா போக வேணாம், ஜாலி வாழ்க்கை இது வேலி போட வேணாம். ஃபீலிங் பண்ணிக்கிட்டு பீஸா போக வேணாம், ஜாலி வாழ்க்கை இது வேலி போட வேணாம். ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் happy new year தானுங்க. லைஃப்பில் சந்தோஷத்தை மேல மேல கூட்டுங்க. சிலருக்கு சில நேரம் வச்சு செய்யும் காலங்க, பார்த்து கால வச்சா பக்காவாக மாறுங்க. தாராரா தர தாராரா தர தந்தாராரா தாராரா தர தாராரா தர தந்தாராரா. மாடர்ன் காலம் இன்னு மாற பாக்குது, மரபு வாழ்க்கையத்தான் மறந்து போகுது. கூழு கம்பையெல்லாம் மலிவா நினைக்குது, மாடர்ன் புட்ட பார்த்தா மனசு சிரிக்குது. படிச்சோம் புத்திசாலி ஓரமா இருக்கிறான், படிக்கா மேதைகளும் பாரினில் ஜொலிக்கிறான். படிச்சோம் புத்திசாலி ஓரமா இருக்கிறான், படிக்கா மேதைகளும் பாரினில் ஜொலிக்கிறான். உன்னை நம்ப வேணும், உழைப்ப நம்ப வேணும், பண்பா வாழ வேணும், அன்பா வாழ வேணும். ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் happy new year தானுங்க. லைஃப்பில் சந்தோஷத்தை மேல மேல கூட்டுங்க. சிலருக்கு சில நேரம் வச்சு செய்யும் காலங்க, பார்த்து கால வச்சா பக்காவாக மாறுங்க.